தன்னுடைய சந்தோஷத்தினுடைய உச்சியிலே இருக்கும் பொழுது பக்தர்கள் என்ன வரம் கேட்டாலும் கொடுத்து விடுவாராம். நம்ம ஏற்கனவே பஸ்மாசுரன் கதையெல்லாம் படிச்சிருக்கோம் தானே. அதாவது என்ன வரம் கொடுக்கிறோன்னு தெரியாமலே கூட பரமேஸ்வரன் வரத்தை வாரி வழங்கி விடுவாராம். ஒரு தகப்பனுக்குரிய அத்தனை குணத்தையும் கொண்டவர்தான் பரமேஸ்வரன். அந்தந்த கிரகங்களுடைய அனுகிரகம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பரமேஸ்வரனுடைய ஆசீர்வாதம் என்பதும் தேவை. ஏன்னு சொன்னா கிரகங்கள் அனைத்துமே பணியாளர்கள் தான், கிரகங்கள் தெய்வங்கள் அல்ல. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புத்திசாலித்தனமா ஒரு காரியத்தை செய்யணும், ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அந்த பிஸ்னஸ்ல வந்து நான் டாக்டிஸை பயன்படுத்தணும்னு சொன்னா அதன் மூலமாக நான் வியாபார நுணுக்கத்தின் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சௌமியவார Pradhosam, அதாவது புதன்கிழமை பிரதோஷ நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, Somavaara Pradhosam, Sanivaara Pradhosam என்றெல்லாம் பார்க்கிறோமே, இப்படி ஒவ்வொரு கிழமைகளில் வருகின்ற பிரதோஷங்களுக்கு என்ன தனி சிறப்பு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் பார்த்தோம்னா இந்த சனி Pradhosam அப்படின்னு பார்க்கும்பொழுது அன்னைக்கு சிவாலயத்தில் பார்த்தோம்னா பிரம்மோற்சவத்தை விடவே கூட்டம் என்பது மிகவும் அதிகமாகவே இருக்கிறது. அவ்வளவு கூட்டம் சனி பிரதோஷ நாள் அன்னைக்கு. சனி பிரதோஷம்னா எல்லாருமே கோவிலுக்கு போயிடுறா. இப்படியா சனி பிரதோஷத்திற்கு என்று ஒரு தனி மகத்துவம் உண்டான்னு சொன்னா அது போலெல்லாம் எதுவுமே கிடையாது. Pradhosam என்பது விசேஷமான ஒரு காலம், எல்லோருடைய தோஷத்தையும் நீக்கி, அது போக சந்தோஷம்னு சொல்றோம் இல்லையா, தோஷம்னு சொன்னா மகிழ்ச்சி, தோஷம்னு சொன்னா குறை. அந்த உச்சரிப்புல வித்தியாசம்ங்கிறத பார்க்கணும். தோஷம்னு சொன்னா குறை, தோஷம்னு சொன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா. குறைகளை எல்லாம் நீக்கி அளவற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய, பிரான்னு சொன்னா ரொம்ப ஒசத்தின்னு அர்த்தம். அப்படி உசத்தியான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய காலம்தான் இந்த பிரதோஷ காலம் என்பது. சரி, இதுல கிழமைகளை கொண்டு வந்து ஏன் ஒப்பிடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, சனி அப்படின்னு வரும் பொழுது சனினாலே ஏதோ ஒரு தடை, ஒரு ஸ்பீட் பிரேக்கர்னு சொல்றோம் இல்லையா. இப்ப நந்தியை எப்படி சொல்லுவா, வந்துட்டாண்டா குறுக்கால நந்தி மாதிரி. நம்ம ஒரு வேலையை செய்யும் பொழுது தடை வந்துருச்சு அப்படின்னும் பொழுது குறுக்கால நந்தி மாதிரி வந்துட்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த சனி என்பவரும் தடையை உண்டாக்கக்கூடியவர், நந்தியாக ஒருவர் குறுக்கே வந்து விட்டார் என்பது போல இவர்களாக இது ரெண்டையும் லிங்க் பண்ணிட்டு என்ன பண்றான்னு சொன்னோம்னா, சனிக்கிழமை நாளிலே அந்த நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய தடைகளையும் இடைஞ்சல்களையும் எளிதாக தாண்டி விடலாம் என்கின்ற நம்பிக்கையிலே அந்த சனி பிரதோஷத்தை ரொம்ப விசேஷமா பார்க்கிறார். இப்போ நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமே, ஒவ்வொரு கிழமைக்கும் இந்த பிரதோஷத்திற்கும் எப்படி லிங்க் பண்ணலாம்னு சொன்னா, முதல்ல கிழமைகள் என்று வரும் பொழுது எதன் அடிப்படையிலே கிழமைகளினுடைய பெயர்கள் அமைந்திருக்கின்றன. உண்மை கோள்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி இருக்காங்க இல்லையா? இந்த கிரகங்களினுடைய பெயர்களைத்தான் கிழமைகளுக்கு சூட்டி இருக்கிறார்கள். அந்தந்த நாளிலே இந்த இந்த கிரகத்தினுடைய தாக்கமானது அதிகமாக இருக்கிறது. அதாவது அந்த குறிப்பிட்ட நாளிலே இந்த கிரகமானது ஆட்சி செய்கிறது, இந்த கிரகம்தான் அன்னைக்கு ரூலிங் பிளானட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோதிட விதிகள் சொல்கின்றன. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள்னு சொன்னா அன்னைக்கு ரூல் பண்ற பிளானட் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்றைக்கு யாருடைய டியூட்டின்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியனுடைய டியூட்டி. திங்கட்கிழமை நாள்ல சந்திரனுடைய டியூட்டி, செவ்வாய்க்கிழமை நாள்ல அந்த செவ்வாய் மார்ஸுங்கிற பிளானட்டுடைய டியூட்டிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சுட்டு இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அந்தந்த கிரகங்களினுடைய குணம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அந்தந்த கிரகங்களினுடைய அனுகிரகம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பரமேஸ்வரனுடைய ஆசீர்வாதம் என்பதும் தேவை. ஏன்னு சொன்னா கிரகங்கள் அனைத்துமே பணியாளர்கள் தான், கிரகங்கள் தெய்வங்கள் அல்ல. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். navagraha கடவுளர்கள் அல்ல, இறைவன் இட்ட பணியை செய்யக்கூடிய பணியாட்கள். இந்த பணியாட்களினுடைய ஆதரவு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த முதலாளி நமக்கு ஆர்டர் போடணும் இல்லையா? அந்த முதலாளி எப்ப சந்தோஷமா இருப்பார்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் பிரதோஷ நேரத்திலே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார். பிரதோஷம்ங்கிற கான்செப்ட் என்ன தெரியுமா? அவர் தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை அந்த நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையே ஆடக்கூடிய நேரம்தான் அந்த பிரதோஷ காலம். அங்க நந்திக்கு அபிஷேகம் பண்றோம்னு சொன்னா நந்தியம்பெருமானிடத்திலே யாரும் பிரார்த்தனைகளை செய்யவில்லை. அங்கே யாருக்கு பவர் அப்படின்னு சொன்னோம்னா பரமேஸ்வரனுக்குத்தான் பவர். அந்த நந்தியம்பெருமானினுடைய கொம்புகளுக்கு இடையே அந்த தலைப்பகுதி இருக்கிறது இல்லையா, அந்த நந்தியினுடைய அந்த தலைப்பகுதியிலே அந்த இரண்டு கொம்புகளுக்கு இடையே இறைவன் ஆனந்த நடனம் புரிந்து கொண்டிருக்கிறார். நான் சொன்ன மாதிரி பரமேஸ்வரனுக்கு ஆஷு தோஷின்னு பேரு, ஆஷு கோபின்னு பேர் உண்டு, ஆஷு தோஷின்னு பேர் உண்டு. ஆஷு கோபின்னு சொன்னா இப்படிங்கிறதுக்குள்ள கோபம் வந்துருமா பரமேஸ்வரனுக்கு. அதே பரமேஸ்வரனுக்கு மிகவும் மகிழ்ச்சி, இப்படிங்கிறதுக்குள்ள மிகவும் சந்தோஷமாக இருப்பாராம். தன்னுடைய சந்தோஷத்தினுடைய உச்சியிலே இருக்கும் பொழுது பக்தர்கள் என்ன வரம் கேட்டாலும் கொடுத்து விடுவாராம். நம்ம ஏற்கனவே பஸ்மாசுரன் கதையெல்லாம் படிச்சிருக்கோம் தானே. அதாவது என்ன வரம் கொடுக்கிறோன்னு தெரியாமலே கூட பரமேஸ்வரன் வரத்தை வாரி வழங்கி விடுவாராம். ஒரு தகப்பனுக்குரிய அத்தனை குணத்தையும் கொண்டவர் தான் பரமேஸ்வரன். ஆக பிள்ளைகள்லாம் நம்ம அப்பாட்ட எப்ப போய் கேட்போம்? அப்பா எப்ப சந்தோஷமா இருக்காரோ, முழுமையான மனமகிழ்ச்சியோடு இருக்காரோ அப்பதானே போய் வரத்தை கேட்போம். அந்த மாதிரி முழுமையான மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலம்தான் பிரதோஷ காலம். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் பிரதோஷத்தை கம்பேர் பண்ணணும்னு சொன்னா, சூரியன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நாளிலே நமக்கு தலைமை பொறுப்பு வேண்டும், நான் ஆபீஸ்ல வந்து நான் ஹெட்டா மாறணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும்னு சொன்னா அது சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சி வேண்டும், மனதிலே ஒரு சந்தோஷம் வேண்டும் என்று சொன்னால் அதை சோமவார பிரதோஷ நாளிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு வீரம், ஒரு நல்ல பவர்ஃபுல்லா ஒரு வேலையை செய்யணும், ஒரு எதிரிகளை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது செவ்வாய்க்கிழமையிலே வர பிரதோஷத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு புத்திசாலித்தனமா ஒரு காரியத்தை செய்யணும், ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், அந்த பிசினஸ்ல வந்து நான் டாக்டிஸை பயன்படுத்தணும்னு சொன்னா அதன் மூலமாக நான் வியாபார நுணுக்கத்தின் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சௌமியவார Pradhosam, அதாவது புதன்கிழமை பிரதோஷ நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் கல்வியிலே உயர்வு பெற வேண்டும் சொன்னால் அதற்கு குருவார Pradhosam, வியாழக்கிழமை பிரதோஷத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். செல்வ வளம் நிறைய பெற வேண்டும் சொன்னால் அதற்கு சுக்கிரவார பிரதோஷத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் முன்னரே கண்டது போல நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் அதனை சனிவார பிரதோஷ நாளிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி அந்தந்த கிழமைகளினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு அந்த பிரதோஷ நாளிலே நாம் சென்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கான வரங்களை இறைவன் தங்கு தடையில்லாமல் வாரி வழங்குவார். அதனாலதான் அந்த Pradhosam என்பதை அத்தனை உச்சிதமாக அத்தனை உயர்வாக சொல்லி இருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.